தமிழீழ மக்களாகிய நாங்கள் இங்கே வந்து நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்திடம் ஞாயிற்றுக்கிழமை காலமே 12 மணியிலிருந்து ஒரு மக்கள் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல சொல்லி 6 மாதங்களாக வச்ச கோரிக்கைகளை முற்றுமுழுதாக நிராகரித்து இன்றைக்கு எங்களை 12 மணி வரைக்கும் இங்கே இரவு வெயிட் பண்ண வச்சு இன்றைக்கு எங்களை போலீஸை கூப்பிட்டு வெளியில் அனுப்பியிருக்கிறோம் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தால. இதுவரைக்கும் மக்களுக்கு எந்த ஒரு தெளிவும் படுத்த முடியாத இவர்கள் எங்களுக்கான அரசியல் இப்ப எங்களோட மக்களை வந்து என்ன மாதிரி இவர்கள் வழி நடத்துகிறார்கள், என்ன மாதிரி எங்களோட மக்களை ட்ரீட் பண்றார்கள் என்றதை இன்றைக்கு உங்களுக்கு கண்ணு கூறா காட்டுறோம். இவர்கள்லாம் எங்களுக்காக அரசியல் செய்ய போறார்களாம், இவர்கள்லாம் எங்களுக்கான பிரதிநிதிகளாம், மக்களை எப்படி இவர்கள் வழி நடத்த போறார்கள், அடுத்த கட்டத்துக்கான அரசியல் என்ன செய்ய போறார்கள் என்று ஒரு அடிப்படையான சிந்தனை. இப்ப எங்களை மக்களை எல்லாரையும் போலீஸை வச்சு திரத்துற அளவுக்கு தான் மக்கள் கேள்வி கேட்டு வர மக்களை போலீஸை வச்சு திரத்துற அளவுக்கு தான் நீங்க இஷ்யூ நடந்து கொண்டிருக்குது. நீங்க ஒன்றா பார்க்கலாம், ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ் நாங்கள் எல்லாரும் இங்க ஒரு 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 கோரிக்கையை நோக்கி வந்திருக்கிறோம். ஆனா எங்களை எல்லாரையும் ஒரு கிரிமினல்ஸ் மாதிரியும் நாங்க இதுக்குள்ள வந்து நிக்க கூடாதுன்ற மாதிரியும் தமிழீழ பொதுமக்களுக்கு தமிழீழ மக்களுக்கு ஒரு தெளிவான அரசியல் இங்க நடக்குதான்னு அறிஞ்சு கொள்ள வந்த மக்களை இன்றைக்கு போலீஸை கூப்பிட்டு எங்களை திரட்டி விடுற அளவுக்கு இன்றைக்கு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் செயல்பாடு இருக்குதுன்றதையும் இதை நாங்க இன்றைக்கு விட்டுட்டு போவோம் என்று மட்டும் நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்துக்கும் இங்க இருக்க police officers, this is we need to until we find this answers we going to be come back here.
You can come back, but not at 11:30 at night.
No.
Come back tomorrow.
Officer, we are here from 12 o'clock.
Yeah, I know. Come back, come back, come back tomorrow.
So we are here from 12 o'clock of midday, and no one.
Okay. Right, okay. Well, right, sir,
How do you feel? You tell me, how do you feel, officer?
look, at the end of the day, okay, that's something you need to take up with whoever you're looking for.
So,
I don't know what the political sort of business or party is behind this, okay?
it's a big scenario here. There's a million, more than a million pounds being collected, and there is no being served the people on the street.
Okay, I don't know what the situation is behind it, okay? Right, okay, you need...
So there's a big problem going on back home, and we are all refugees around the world.
எடுங்க, மிச்சத்தை கொண்டு போனாங்க. மிச்சம் எடுங்க.
We are in standing middle of the sea, and these people calling themselves, they are our government, and we are here to come and request, and they are telling us this kind of, you see, 12 hours, 12 hours we are sitting down here to find out the answer.
Yes, I totally understand, but at the moment, okay, I understand that, but at the moment, they don't want you on these premises, so you need to leave.
So this is how they're treating people.
Well, okay, I can't do anything.
So you guys are helping them, because we are also, we are people.
I'm not helping anyone. I'm here for the breach of the peace, okay?
There's no breach of peace here. We are all quiet. You see, we sitting down here.
We're here to prevent the breach of the peace.
Are we doing any bad activities, officer?
So when
We are sitting down
You've been asked to leave.
you've
and
That's the bottom line.
asked to leave, when you've been asked to leave, you need to
that's all.
That's the bottom line.
leave.
So don't worry, we're gonna live.
You have to go.
தமிழீழ மக்கள் இவெல்லாம் நல்லா பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் எங்களோட நிலைமை. நீதி கேட்டு நியாயம் கேட்டு வர மக்களுக்கு இதுதான் நிலைமை. ஸோ இனிமேல் எங்களுக்கு இந்த நிலைமையை உடனடியாக மாத்துறதுக்கான வேலையை நாங்கள் பார்ப்போம். வேலைக்கு தெளிவுபடுத்துவோம். என்ன மாதிரி அரசியல் செய்யணும்னு நாங்கள் தெளிவுபடுத்துவோம். நன்றி. ஓகே.
Stand up.
All right.